வணக்கம் நண்பர்களே, நான் சென்னையிலிருந்து ஜோதிடர் வெங்கட்ராமன் பேசுகிறேன். நமது குழுவுக்காக ஒரு யூடியூப் சேனல் துவங்கப்பட்டுள்ளது. அந்த யூடியூப் சேனலில் இரண்டு நண்பர்கள் மட்டுமே தொடர் பதிவுகளை பார்க்கக்கூடிய நண்பர் நண்பர்களாக உள்ளனர். அதாவது அந்த யூடியூப் சேனல் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெல் பட்டன் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி குழுவில் நீங்கள் இணையணும். நீங்கள் ஸோ இணைஞ்சிட்டு அந்த பெல் பட்டனை அழுத்திட்டு ஆல் அப்படின்ற வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம எல்லாருடைய அருமையான புகைப்படங்களை எதிர்காலத்திற்கு நாம் பாதுகாப்பாக கொண்டு செல்ல இந்த புகைப்படங்கள் ஒன்றாக இணைத்து பாடல்களாக வடிவம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ அனைவரும் gemini marries என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதன் மூலம் நமது ஒரு இருபது நண்பர்கள், அதே போல் இன்னும் பல நண்பர்கள் இருப்பார்கள். எதிர்காலத்தில் நமது குழுவில் பயணிக்கக்கூடிய பலரும் இணையக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். ஸோ அப்படி அவர்கள் இணையும் பொழுது அவர்களுக்கு இந்த புகைப்படங்கள் என்பது நெகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது மற்றும் உண்மை. ஸோ எனவே நமது Gemini Maris, so Maris Gemini, so இந்த யூடியூப் சேனலை வந்து பாருங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நிறைய வீடியோக்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். ஸோ இது ஒரு என்றைக்கும் எப்பொழுதும் காலத்தால் அழிக்க முடியாத அளவிற்கு அழிய கூடிய நிலையில் இல்லாத நிலையில் எதிர்காலத்திற்கு நமது புகைப்படங்களை இந்த யூடியூப் சேனல் என்பது நகர்த்தி செல்லும். இன்னும் ஒரு நூறு வருஷம் ஆனால் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அப்படியே இருக்கும் இந்த வீடியோலாம். ஸோ அதனால் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தொடர்ந்து அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதில் நீங்கள் கமெண்ட்ஸ் கூட பண்ணலாம் நீங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமது மாரிஸ் ஜெமினி இந்த குழுவிற்காக ஒரு ப்ளே ஸ்டோர் ஆப் ஒன்று க்ரியேட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ அப்படி ப்ளே ஸ்டோர் ஆப்பு க்ரியேட் பண்ணும்பொழுது இன்னும் பல விஷயங்களை, பல தொழில்நுட்பங்களை நாம் கையாளக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஸோ அடுத்து அடுத்த லெவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நமது குழுக்காக ஒரு ப்ளே ஸ்டோர் ஆப் ஒன்று வந்து பாருங்கள் ரெடி செய்யப்படும். அப்படி ரெடி செய்யும் பட்சத்தில் நமது வீடியோக்கள் அதில் இருக்கும், நமது கருத்துக்களும் நமது வாய்ஸ் ரெக்கார்டிங்களும் நல்ல வாய்ஸ் ரெக்கார்டிங்கள் மட்டும். ஸோ அதில் வந்து பாருங்கள் எப்பொழுதும் இருக்கும். நாம் பேசிய வார்த்தைகள், நாம் பேசிய தகவல்கள், நாம் சொன்ன கருத்துக்கள் என்றும் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு சிறந்த யோசனையை முன்னெடுத்து கொண்டு சென்றிருக்கிறேன். ஸோ அதனால் நல்ல கருத்துக்களையும் நல்ல புகைப்படங்களையும் நீங்கள் பதிவு செய்யும் பொழுது ஸோ அது எதிர்காலத்தில் நிச்சயம் ஒரு சேமிப்பு பெட்டகமாக அது நமக்கே இருக்கும் அப்படின்றது மட்டும் நிச்சயம். ஸோ எனவே அந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ குழுவில் வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் புகைப்படம் வீடியோவாக அதில் வரும். ஸோ ஆப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதை கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதற்கு கொஞ்சம் டெக்னிக்கலாக வந்து சில விஷயங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு வாரத்தில் ரெடியாக ரெடி ஆகிடும். ஸோ ரெடி ஆனதும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அழகாக ஏபிகே லிங்க் அனுப்பினோமாக்கா நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம குழுவுக்காக ஒரு ஆப் அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணலாம், ஷேவ் பண்ணலாம். ஸோ பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ நண்ப நண்பர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் எல்லா விதமான தகவல்கள் மட்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அனைவருக்குமே நம்ம அந்த ஏபிகே ஆப் லிங்க் தரப்போகிறதில்ல. ஸோ நம்ம நண்பர்களுக்கு மட்டும் அந்த ஆப் லிங்க் தரப்படும். ஸோ அதை ஓப்பன் செய்து வைத்துக் கொள்ளலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனையோ ப்ளே ஸ்டோரில் ஆப்ஸ் இருக்குது, எத்தனையோ பயன்களை நம்ம அதனால் அடைந்து கொண்டு வருகிறோம். நமக்காக, நமது குழுவிற்காக, நமது நண்பர்களுக்காக ஒரு ஆப் என்பது உருவாக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் வெங்கட் ராம்ஜி. நன்றி, வணக்கம் நண்பர்களே.